அறிவு என்றால் அறிதல். எப்படி அறிந்து கொள்வது என்றால் புலனறிவு. நம் உடலில் இருக்கக்கூடிய ஐந்து புலன்கள் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதுதான் அந்த புலனறிவு. அடுத்தபடியாக படிப்பறிவு. சிறு வயதிலிருந்தே கடைசி காலம் வரை நாம் எதையாவது ஒன்றை படித்து வருகிறோம். புத்தகம் மூலம் படித்து தெரி தெரிந்து கொள்கிறோம், காணொளி மூலம் தெரிந்து கொள்கிறோம், பிறர் படித்ததை அவர்கள் சொல்வது மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். இதெல்லாம் படிப்பறிவு. அடுத்தபடியாக பொது அறிவு. இந்த உலகத்தை பற்றி, பூமியை பற்றி, கிரகங்களை பற்றி, பால்வெளியை பற்றி, அண்டத்தை பற்றி ஒரு புரிதல் வேண்டும். அதுதான் பொது அறிவு. அடுத்தபடியாக பகுத்தறிவு. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என்று பகுத்து பிரித்து அறிந்து கொள்வதுதான் அந்த பகுத்தறிவு. இந்த மூன்று அறிவும் நமக்கு துணையாக இருக்கும் பகுத்தறிவுக்கு. பகுத்து அறிந்து கொள்ள இந்த மூன்று அறிவும் நமக்கு துணை நிற்கும். எனவே நாம் இந்த பகுத்தறிவை பெற வேண்டும் என்றால் அந்த மூன்று அறிவும் நமக்கு இருக்க வேண்டும். அதை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் சரியான பாதையில் செல்வார்கள். மற்றவர்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு புரிதலும் கிடைக்கும். அதுவே இந்த பதிவின் நோக்கம்.